இப்போ ஜீரோ ரெசிடென்சிங்கிறதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அவங்க வந்து தெருவில் இருக்காங்க, அவங்களுக்கு வீடு கிடையாது, வீடு இல்லாமல் இருக்கவங்களை பற்றி அவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ராகுல் காந்தி நினைக்கிறாரா அப்படி பேரை சொல்லாமல் இவர் வந்து கேட்டிருக்காரு. அத்தனை பேரும் வீடு இல்லாமல் தான் இருந்தாங்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம் இருந்தால் அந்த ஆதாரத்தை நீங்கள் வெளியில் காமிக்கணும், பொத்தாம் பொதுவாக வந்து சொல்லக்கூடாது. அதையும் தவிர ஸ்பெசிஃபிக்காக ராகுல் காந்தி கேட்டார்ல, இங்கே நாற்பத்தேழு பேர் இருக்காங்களே, ஒரே ஒரு பிளே பிளேஸ் வந்து ரெசிடென்ஸை காமிச்சிருக்காங்கன்னு, இதை இந்தியா டுடே வந்து விசாரிக்கிறதுக்கு ஆள் அனுப்புனாங்க. ஆள் அனுப்புன போது அந்த ஆட்கள் வந்து அங்கே என்ன கண்டுபிடிச்சாங்க, போனவங்க ஒரே ஒரு பையன் மட்டும் இருந்தார், பெங்காலி ஒருத்தர் மட்டும் இருந்தார். அவர் சொன்னார், நான் ஓட்டரே இல்லைங்க, எனக்கு தெரியாது, வீட்டு ஓனர் வேணா கேளுங்கன்ட்டார். வீட்டு ஓனர் கேட்ட உடனே அவர் வந்து நான் பிஜேபி ஆதரவாளர் முதல்ல சொன்னார். அடுத்து ஏதோ விசாரணை வருதுன்னு ஒன்று உஷாராகி, நான் பிஜேபி ஆதரவாளர் இல்லை, பிஜேபிக்கு ஓட்டு போட்டேன் அவ்வளோதான் அப்படின்னாரு.
ம்.
சரி, இங்கே வந்து நாற்பத்தேழு பேர் இந்த மாதிரி இருக்குன்னா, இல்லை அவங்க எல்லாம் இங்கே இன் டிஃப்ரெண்ட் டைம்ஸ் வெவ்வேறு காலகட்டங்களில் எங்கள் வீட்டில் வந்து குடியிருந்தவங்க அந்த இதை ஓட்டர்ஸ் ஐடென்டி கார்டு வந்து அவங்க வந்து சரண்டர் பண்ணாமல் இருக்காங்க, அவங்கள சில பேர் இங்கே வந்து எலெக்ஷன் சமயத்தில் ஓட்டு போட்டு போகிறாங்க அப்படின்னு அவர் சொன்னார். இப்போ அவர் சொன்னது உண்மையாக இருந்தால் அந்த சில பேருக்கு வந்து அந்த போலிங் பூத்தில் வந்து வாக்காளராக இருக்கிற தகுதி கிடையாது. ஏன்னா அவங்க வந்து இப்போ அங்கே இருக்கிறது கிடையாது. அப்போ அவங்க போட்ட ஓட்டு அத்தனையுமே வந்து தவறான ஓட்டு. அவர் இந்த நாற்பத்தேழு பேர்ல சில பேர் தான் அப்படி சொன்னார், இன்னும் சில பேர் அப்படின்னா அதெல்லாம் கோஸ்ட் ஓட்டு, அது கள்ள ஓட்டு, அதுவும் தப்பு.
ம்ஹ்ம்.
நான் தேர்தல் நடத்தியிருக்கேன், மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருந்திருக்கேன், இதுதான் என்னுடைய முடிவாக இருக்கும்.
ஓ!
அப்ப இதை பத்தி அவங்க மௌனம் காக்கிறார்கள் ஏன்?